வணக்கம், என் பெயர் Anbu Meenal, register number 507. இஷ்ட தெய்வ பாடல் கண்ணன் பாடல். எனதுயிரே கண்மணியே ஓடிவா கண்ணா, நீ வனக்குயிலாய் இன்ப கானம் பாடி வா கண்ணா. எனதுயிரே கண்மணியே ஓடிவா கண்ணா, நீ வனக்குயிலாய் இன்ப கானம் பாடி வா கண்ணா. அன்னையிடம் கோபம் ஏனோ சொல்லையா கண்ணா, அன்னையிடம் கோபம் ஏனோ சொல்லையா கண்ணா. உன்னை தாளாட்டும் தாயின் பேச்சை கேளையா கண்ணா, உன்னை தாளாட்டும் தாயின் பேச்சை கேளையா கண்ணா. எனதுயிரே கண்மணியே ஓடிவா கண்ணா, நீ வனக்குயிலாய் இன்ப கானம் பாடி வா கண்ணா. கண்ணா கண்ணா கண்ணா. அடுக்கலையில் குடத்து வெண்ணெய் இருக்குதே கண்ணா, நீ அடுத்த வீட்டில் வெண்ணெய் திருடலாகுமா கண்ணா. அடுக்கலையில் குடத்து வெண்ணெய் இருக்குதே கண்ணா, நீ அடுத்த வீட்டில் வெண்ணெய் திருடலாகுமா கண்ணா. வெண்ணெய் திருடி உண்பதெல்லாம் நியாயமா கண்ணா, வெண்ணெய் திருடி உண்பதெல்லாம் நியாயமா கண்ணா. உன்னை கட்டி வைத்தேன் என்பதனால் கோபமா கண்ணா, உன்னை கட்டி வைத்தேன் என்பதனால் கோபமா கண்ணா. எனதுயிரே கண்மணியே ஓடிவா கண்ணா, நீ வனக்குயிலாய் இன்ப கானம் பாடி வா கண்ணா. கண்ணா கண்ணா கண்ணா. வெண்ணையோடும் நெய்யும் வீட்டில் இருக்குதே கண்ணா, நீ மண்ணெடுத்து உண்டால் மனம் நோகுதே கண்ணா. வெண்ணையோடு நெய்யும் வீட்டில் இருக்குதே கண்ணா, நீ மண்ணெடுத்து உண்டால் மனம் நோகுதே கண்ணா. கோபம் வருத்தம் ஏதும் வேண்டாம் ஓடி வா கண்ணா, கோபம் வருத்தம் ஏதும் வேண்டாம் ஓடி வா கண்ணா. உனக்கு குடத்து தன்னை வெண்ணெய் எடுத்து தர்றேன் சிரித்து வா கண்ணா. எனதுயிரே கண்மணியே ஓடி வா கண்ணா, நீ வனக்குயிலாய் இன்ப கானம் பாடி வா கண்ணா. கானம் பாடி களிப்புடனே ஆடி வா கண்ணா, கானம் பாடி களிப்புடனே ஆடி வா கண்ணா. நீ ஆனந்தமாய் குழல் எடுத்து ஊதி வா கண்ணா, மகிழ்ந்து உன்னை மடி சுமப்பேன் அருகில் வா கண்ணா. மகிழ்ந்து உன்னை மடி சுமப்பேன் அருகில் வா கண்ணா. நீ ஒளிந்து கொண்டால் ஓடி பிடிக்க முடியுமா கண்ணா? எனதுயிரே கண்மணியே ஓடி வா கண்ணா. நீ வனக்குயிலாய் இன்ப கானம் பாடி வா கண்ணா. கண்ணா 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 கண்ணா.